அன்புடையர் வணக்கம். இந்த மயிலம் கலைக்கல்லூரியினுடைய முதல்வராக வானூருடைய கல்லூரி முதல்வராக இருக்கின்றீர்கள். நீண்ட பெரிய அனுபவம். நீங்கள் இந்த திண்டிவனத்தினுடைய பள்ளியிலே நீங்கள் படித்து தாத்தா அப்பா போன்றோர்களும் அங்கே அந்த திண்டிவனம் உள்விடுதியிலே ஃபாதர் தாமஸ் கவான் டஃபி அவர்களால் சிந்தனையில் இந்த கல்வி மேம்பாட்டுக்காக மறைக்கல்வியை செயல்படுத்தியதற்கான ஒரு நிலையில் உங்களுடைய தள வாழ்வு அடிப்படை அங்கு இருந்திருக்கிறது. ஆகவே அது பற்றி இன்றைய பதிவாக உங்கள் கருத்துக்களை தெரிவிக்குமாறு அன்புடன்.
பாசமிகு பிலிப் சார் அவர்களுக்கு காலை வணக்கம். இப்படி ஒரு அரியதொரு முயற்சியை எடுத்திருக்கின்ற உங்களுக்கு புனித அன்னாள் மேல்நிலைப்பள்ளி முன்னாள் மாணவர் என்கின்ற முறையில் என்னுடைய பாராட்டுதலையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் 1977ஆம் ஆண்டு முதல் 1984ஆம் ஆண்டு வரை புனித அன்னாள் மேல்நிலைப் பள்ளியில் 7ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை கல்வி பயின்றேன். எனக்கு முன்னாடி என்னுடைய தாத்தா திரு வேளாங்கண்ணி ஆசிரியர் டி அத்திப்பாக்கம், என்னுடைய தந்தை வி அல்ஃபோன்ஸ், அவரும் ஆசிரியர் தான். என்னுடைய பிரதர்ஸ் 3 பேர், தாசன், ஜார்ஜ், பிலிப். நாங்கள் அனைவருமே குடும்பமாக புனித அன்னாள் மேல்நிலைப் பள்ளியில் பயின்றோம். என்னுடைய தந்தை கல்வி முடித்து இராணுவத்தில் மேஜராக பணிபுரிந்து கடந்த 2 வருடங்களுக்கு முன்பாக இயற்கை எழுதினார். என்னுடைய சகோதரர் திரு தாசன் ஆசிரியர் அவர்கள் வேலூர் புனித தொன்போஸ்கோ மேல்நிலைப் பள்ளியில் 33 ஆண்டுகள் பணி செய்து ஓய்வு பெற்றுள்ளார். திரு ஜார்ஜ் அவர்கள் 8 ஆண்டுகளுக்கு முன்பு இயற்கை எழுதினார். நான் தற்பொழுது வானூர், விழுப்புரம் மாவட்டம் வானூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதல்வராக பணிபுரிந்து வருகின்றேன். இவ்வளோ ஒரு நமக்கு வாழ்க்கையில் ஒரு சிறப்பான இடம் நமக்கு கடவுளுடைய ஆசையினால் கிடைக்கப்பட்டுள்ளது என்றால் அதுக்கு அடித்தளம் புனித அன்னாள் மேல்நிலைப் பள்ளி. அந்த நிறுவனத்தினுடைய நிறுவனர் தாமஸ் கவான் டஃபி அவர்கள். அப்படி ஒரு நிறுவனர், அவருக்கு ஒரு புனித பட்டம் வழங்குவது என்பது அது ஏன் இவ்வளவு காலம் வழங்கப்படவில்லை என்பதுதான் ஒரு கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு முயற்சியை எடுத்திருக்கும் திரு பிலிக்ஸ் சார் அவர்கள் எனக்கு 20.
இதை 3 மறை மாவட்டமும் இணைந்து ஒரு குழுவாக, ஜபக்குழுவாக இதை பயணித்து செயல்படுத்துகிறோம். இந்த கூடுகையில் நாங்கள் 23ஆம் தேதி அவர் பிறந்த நாளில் சிறப்பிக்கின்றோம்.
சரி,
ஆகவே 3 மறை மாவட்டத்திற்கு ஒரு சாட்சி பகிர் போல் உங்களை இந்த நேரத்தில் அன்புடன் அழைக்கிறோம். சொல்லுங்கள்.
இதற்கு என்னுடைய எந்த உதவியாக இருந்தாலும் செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம். மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி.